Arivuchudar பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய காணொலியில் நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர் பத்தனூரைச் சேர்ந்த காசா ஐயா என்று மக்களால் அன்போடு அழைக்கப்படக்கூடிய க.சண்முகம் ஐயா அவர்களுடன் ஒரு நேர்காணல். அவர்களை பற்றிய ஒரு சிறிய அறிமுகம். காசா ஐயா அவர்கள் பெரியார் அறக்கட்டளையினுடைய தலைவர். மாணவ பருவத்திலேயே தவமணிராஜன் அவர்களோடு சேர்ந்து திராவிட மாணவர் கழகத்தை கட்டமைத்து சிறப்பாக இயக்கியவர். பின்னாளில் சேலம் மாவட்ட திராவிடர் கழக தலைவராகவும் நாமக்கல் மாவட்ட திராவிடர் கழக தலைவராகவும் விளங்கியவர். திராவிடர் கழகம் நடத்திய அனைத்து போராட்டங்களிலும் கலந்து கொண்டு சிறை சென்றவர். நெருக்கடி நிலை காலத்தில் ஓராண்டுக்கு மேலாக சேலம் சிறையில் அடைக்கப்பட்டிருந்தவர். பெரியார் பரமத்தி வேலூர் வரும்போதெல்லாம் காசா ஐயாவின் இல்லத்திலேயே தங்கி ஓய்வெடுப்பார். அன்னை மணியம்மையார் அவரிடத்திலும் தமிழர் தலைவர் திராவிடர் கழக தலைவர் ஆசிரியர் கி Veeramani ஐயா அவரிடத்திலும் பேரன்பு கொண்டவர். நம்பிக்கை, நாணயம், நன்னெறி இவைகளின் கூட்டுருவம் காசா ஐயா என்று தமிழர் தலைவரால் பாராட்டப்படும் காசா ஐயா அவர்களை நம் அன்பிற்குரிய பெரியார் பேருரையாளர் பேராசிரியர் டாக்டர் ப காளிமுத்து அவர்கள் நடத்திய நேர்காணலை Arivuchudar அன்பர்களுக்கு வழங்குவதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறோம். இந்த காணொலியை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Arivuchudar வலைக்காட்சிக்கு நீங்கள் புதியவர் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களது மேலான கருத்துக்களை கருத்துரை பகுதியில் தாருங்கள். வாங்க இப்போ காணொலிக்குள்ள போகலாம்.
கழக போராட்டங்கள் வந்து எத்தனை போராட்டத்தில் நீங்கள் கலந்துருக்கீங்க?
போராட்டம்னு போராட்டம்னு சொன்ன காலத்தில் அப்போவே ஆரம்ப காலத்திலேயே இந்த பிள்ளையார் உடைப்பு தான் ஆரம்பம்னு நினைக்கிறேன்.
சரி. ம்.
அதிலிருந்து
அது சேலம் மாநாட்டிலேயே அதாங்க நடந்திருக்குது. அந்த பிள்ளையார் ராமன் படத்தை செருப்புல எறிஞ்சது.
ராமன் படம் அது வந்து பின்னால் தான் நடந்தது, பின்னால் நடந்தது, அந்த மாநாட்டில் இல்லை.
ம். பின்னால். ம். ம். சரி சரி சரி. ம்.
அதிலிருந்து கட்சி நடத்தின ஒவ்வொரு போராட்டத்துலேயும் நான் கலந்துக்கிட்டு இருக்கேன்.
சரிங்க. ம்.
நேரடியாக சில இதில் இப்போ கலந்துக்க முடியலன்னா கூட இப்போ படிச்சுக்கிட்டு இருக்கிற போதே கூட இப்போ இதெல்லாம் நடந்தது.
ம். ம்.
ஹோட்டல் இந்த இது நடந்தாங்கல்ல, அது என்ன ஹோட்டல், முரளிஸ் கேஃப்.
ஆமாங்க. ம். முரளிக்கப்ப. ம். திருவல்லிக்கேணி.
அதுக்கு இங்கிருந்த இப்போ மாணவர்களை மற்றவங்களை தொண்டர்களை எல்லாம் ஒவ்வொரு தடவையும் நான் அனுப்பிச்சிக்கிட்டே இருந்தேன்.
ஓ.
அதோட அரிசி, காய்கறிகள் இதெல்லாம் கூட அனுப்புவேன். ஐயா ஒரு தூரம் ட்ரெயினில் அந்த போராட்டம் நடக்குதுன்னா அதை பற்றி விவரத்தை அங்கங்கே இருக்கிறவங்களுக்கு விவரம் சொல்லவும் அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கும் சுற்றுப்பயணம் வருவார். அது மாதிரி இங்கே வந்தபோது அங்கே அரிசி இந்த இலை ஒன்று வந்து இந்த நம்ம பகுதியில் இந்த பனித்தடுக்குன்னு சொல்கிறோம், உங்களுக்கு தெரியுங்களா? பனித்தடுக்குன்னா அந்த இலை கட்டு கட்டி வச்சுருப்பாங்க. அது என்னன்னா காஞ்சி போனால், அதாவது காய வச்சு அதை இலைய கத்திரிச்சு கட்டு, அது எந்த காலத்தில் வேணாலும் அதை நம்ம எடுத்து தண்ணியில் நனைச்சி போட்டு சாப்பிடலாம்.
சரி சரி, பயன்படுத்திக்கலாம்.
அது ஐயா கிட்ட நான் ஒரு தரம் கொடுத்த போது அதை அனுப்பு அனுப்புன்னு சொல்லி இது சொல்லிட்டார். என்னென்னா அங்கே வந்து பல பேர்த்த அங்கே வச்சு ஸ்டாக் வச்சுக்கிட்டே ஆளுகளை தொண்டர்களை வாரம் வாரம் ஒவ்வொரு நாளுக்கும் எத்தனை பேரை அனுப்பணும் அப்படின்னு சொல்லி இது பண்ணிக்கிட்டு இருப்பார்.
ம்.
அவங்களுக்கெல்லாம் சாப்பாடுக்கு இந்த மாதிரி இலை ரொம்ப ஐயாவுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு.
இந்த இலைகள் இந்த இலைகள் சரி
அதை அனுப்புங்கன்னு கூட சொல்லி அனுப்புவார்.
சொன்னார்.
நான் அங்கேருந்து அனுப்புவேன். அது அரிசி ஆளுகளையும் அனுப்பிச்சது உண்டு. இங்கே இங்கே இங்கேருந்து நம்ம ஊரில் இருந்த ஒருத்தர் கொடிக்கால் தொழில் தான் செஞ்சுக்கிட்டு இருந்தார்.
அரிசிங்க. ஓ, நீ வெற்றலை குடிக்கலைங்க அதிகம் இந்த பக்கம்.
ச ச ஆமாம் ஆமாம் ச சத்தியசீலன்னு
ம். சரி. ம்.
அவர் வந்து சும்மா இருந்துக்கிட்டு இருந்தவங்கள நான் பஞ்சாயத்து போர்டில்
தலைவராக இருந்தீங்க.
மறுபடியும் இதில் இதாக ஹெல்ப்பராக சேர்த்து விட்டேன்.
சரி.
அவர் அந்த இதில் சேர்ந்தவர். அங்கே போய் மூணு வாரம் ஜெயிலில் இருந்துட்டு வந்தார்.
ஓ, அப்படிங்களா? ஆ.
அது மாதிரி இங்கே பக்கத்தில் பாண்டமங்கலம்னு ஒரு ஊர், அங்கே இப்போ கூட ஒருத்தர் அவர் சொல்லுவார், நான் அப்போ இதில் போனவனுங்க அப்படின்னு.
முரளிகை மறைகள்.
முரளி கேஃபேக்கு இது போராட்டத்துக்கு அந்த அவரோட பையன் நான் இப்போ எதுக்கு சொல்ல வரேன்னா, அந்த சத்தியசீலன்னு அந்த ப இவர் இந்த இதில் ஆஃபீஸில் மேஸ்திரியாக வேலைக்கு சேர்ந்து படித்து அவங்க பிள்ளைங்களையும் பையனையும் படிக்க வச்சு இன்னைக்கு அந்த பையன் அமெரிக்காவில் இருக்காங்க வேலையில்.
சரிங்க. ம். ஆ, சரிங்க. ம் ம்.
அதே மாதிரி இன்னும் ரெண்டு பேர்த்த சேர்த்து விட்டேன்.
சரிங்க.
அவங்க எல்லாம் எக்ஸ் பஞ்சாயத்துலேயே எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸராகவும் வந்து இப்போ இன்னமும் ஒரு ஊரில் இப்போ செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
சரி சரி சரி.
அது மாதிரி அவங்கெல்லாம் மேலுக்கு வந்தாங்க.
வந்துட்டேன். ஆ.
இன்னமும் அந்த ஆனால் அவங்க அங்கெல்லாம் இந்த நல்ல நினைவோடு இப்போ நன்றியோடு இருக்காங்க.
சரி சரி சரி.
அதுதான் முக்கியம்.
ம். ஆ, சரி.
ரொம்ப பேர்த்துக்கு மேலுக்கு வந்ததுக்கப்புறம் இந்த கட்சியை நினச்சி கூட பார்க்க மாட்டோம்.
அது ஒரு மறக்க முடியாத நிகழ்ச்சி இல்லைங்க. முரளி கஃபே மறியலில் கலந்துக்கிட்டவங்க ம் அமெரிக்காவில் இருக்காங்க.
கலந்துக்கிட்டவர் இப்போ பையன் அமெரிக்காவில் இருக்கு.
அது இது ஒரு புதிய செய்தி நமக்கு. முரளி கஃபே மறியலில் கலந்துக்கிட்டவருடைய பையன் வந்து இன்றைக்கு அமெரிக்காவில் இருக்கிறார்.
அமெரிக்காவில்
அவர் வந்தால் உங்களை ஏதாவது பார்ப்பார்.
இங்கே வருவார்.
ஆ சரிங்க.
இங்கே லீவில் வருவார்.
ஆ சரி.
வந்தாக்க அங்கே இருக்கிற போதே ஃபோன் பண்ணுவார், பேசுறது பாரு.
ஓ சரிங்க. ம்.
இங்கே வந்தாருன்னா வீட்டுக்கு வராத போக மாட்டார்.
அப்போ அவர் அவங்க அப்பா முரளி கஃபே முன்னால் மறியல் பண்ணதெல்லாம் அவருக்கு தெரியுங்களாய்யா?
நல்லா தெரியும் தெரியுது.
தெரியும். ஆ சரி சரி சரிங்க. வேறு என்ன சிறை
அவர் இவர் சத்தியசீலங்கிறவர் இறந்துட்டார், அவர் இல்லை இப்போ.
இறந்துட்டாரு இறந்துட்டாருங்க. சரி சரி. இப்போ சிறையில் வேறு ஏதாவது கொடுமைகள் ஏதாவது நடந்ததுங்களாய்யா?
என்னை பொறுத்த மட்டும் எங்கள் சேலத்தில் மிசாவில் தான் சொல்கிறேன், எங்களை எனக்கெல்லாம் ரொம்ப மரியாதையாக தான் அங்கே நடத்திருக்கோம்.
மிஸ்ஸா காலத்தில் இருந்து. ம். சரி சரி. ம்.
ரெண்டு ஒருத்தர் கொஞ்சம் அதிபிரசங்கத்தனமாக நடந்துக்கிறவங்கள அவங்க மேலே இருக்கிற அதிகாரிகள் கொஞ்சம் கண்டிப்பாங்க.
அதான். ஆ ஆ
அதில் வந்து வீரபாண்டி ஆறுமுகம் என்னோட இருந்தவர் தான்.
சரிங்க. ஆ.
அவர் அங்கே உள்ளே இருந்து வெளியே இப்போ எல்லாம் அந்த ப பத்திரிக்கையெல்லாம் கூட அவர் உள்ளே இருக்கிறது மாதிரியே இல்லை, வெளியே இருக்கிற மாதிரி. அவர் எந்த வேலை வேணுமோ எந்த இது வேணுமோ அங்கே உள்ளே இருக்கிறவன் அத்தனை பேரும் அவர் சொன்னால் கேட்பான்.
அது அவ்வளோ செல்வாக்கு இருந்திருக்கு அவர்.
அவர் செல்வாக்கோடு அங்கே இது பண்ணிக்கிட்டு இருந்தார்.
ம்.
அவரோட அண்ணன் பையன் ஒருத்தனை கொலை நடந்தது தெரியும், பூலாவாரி சிவகுமார்னு.
பூலாவாரி சுகுமாரன். ம் ம்.
அதில் வந்து இவங்க தம்பி ஒருத்தனை ரொம்ப வெளியே போலீஸ் டார்ச்சர் பண்ணி இது பண்ணிட்டு அதுக்கு கொண்டாந்து உள்ள வேறு பிளாக்கில் போட்டாங்க.
சரி. ம். சரி.
இப்போ நாங்கள் இருந்ததில் இல்லை.
ம்.
அதை வந்து அங்கிருந்து ஒரு பார்பர் வர்றவன் அவர்கிட்ட வந்து இவர் இப்போ வெளியே செய்தி சொல்கிறது பிடிக்கிறதெல்லாம் இந்த மாதிரி ஆளுகள்லாம் சொல்லி விடுவார்.
சொல்லி. ம்.
அவன் வந்து சொல்லிட்டான், அந்த மாதிரி தம்பியை கொண்டாந்து அடிச்சு இங்கே போட்டுன்னு போயிட்டு.
சரி சரி. ம்.
அதை கேட்டதுக்கப்புறம் இவர் ரொம்ப அழுதுட்டு இது பண்ணிட்டு படுத்துக்கிட்டு எந்திரிக்கவே மாட்டேன்ட்டார், சாப்பிடவே மாட்டேன்ட்டார்.
அதான். ஆ.
அவங்க கட்சிக்காரங்கிட்ட நான் போய் சொன்னால், அவர் படுத்தவர் எனக்கு அவ்வளவு நெருக்கம் இல்லை, மற்றவங்க கட்சிக்காரங்கெல்லாம் என்கிட்ட பேசுவாங்க, இது பண்ணுவார்.
சரி சரி.
அவர் ஒரு தலைவருங்கிற மாதிரி இதில் கொஞ்சம் பெரிய இதுலேயும் நானும் கொஞ்சம் ஒதுங்கிக்கிட்டே தான்.
ம். ஆ சரி. ம்.
அப்புறம் அவர்கிட்ட மற்ற தோழர்கிட்ட எல்லாம் சொன்னேன், ஐயா உங்கள் தலைவர் இப்படி போய் படுத்திருக்காரு, போய் எழுப்பி சொல்லி சமாதானம் சொல்லி சாப்பிட சொல்லுங்க.
ம்.
அட அவர் படுத்திருப்பாரு, அவர் பாட்டு அதுலேயே ரெண்டு கோஷ்டி, அவருக்கு எதிர்ப்பு கோஷ்டி ஒன்று ஒன்று, இது ஒன்று ஒன்று.
சரி சரி. எதிர்ப்பு எதிர்ப்பு.
அப்புறம் என்னால் பார்க்க முடியாது, நான் போய் அவரை தட்டி எழுப்பி சமாதானம் சொல்லி சாப்பிட வச்சேன் நான்.
சரி. ம்.
அது அந்த நினப்பெல்லாம் இன்னமும் அவர் கடைசி வரலும் அவர் ரொம்ப இதாக இருந்தேங்கிற இதை அவர் இருந்தார்.
கடைசி வரைக்கும் இருந்தது அவருக்கு. நம்ம நமக்கு மனித நேயம் தாங்க முக்கியம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி. ம்.
அதனால் அந்த மாதிரி இருக்கிறவங்க கிட்ட தான் இப்போ சிறையில் தொல்லையை ஒழிய எங்களாட்ட இருக்கிறவங்களுக்கு என்னோட இப்போ எந்த இதுக்குன்னு அவங்கக்கிட்ட போகிறதில்ல.
ம். சரி சரி சரி
வாரத்தில் ஒரு நாளைக்கு இவங்கெல்லாம் வீட்டில் பார்க்குறதுக்கு வர்றாங்க, ஏதாவது கொண்டாந்து கொடுக்குறாங்க, அதை இது பண்ணுங்க, அதோட சரி. நான் வேறு ஒன்றும் அவங்கக்கிட்ட இது வேணும் அது வேணும்னு போய் கேட்டுக்கிறதும் இல்லை, இது பண்ணிக்கிறது இல்லை.
சரி. ம். ம்.
அதனால் அந்த தொந்தரவு எனக்கு ஒன்றும் இல்லை.
எதுவும் இல்லை, எதுவும் இல்லைங்க. அம்மா ஒரு தடவை பரோல் கேட்டிருப்பாங்க போல் இருக்கு, அது ரிஜெக்டட்னு வந்திருக்கு.
ஆமாம் ஆமாம். அவங்க நான் உள்ளே இருந்தாலும் வெளியே இருக்கிறவங்களுக்கு எப்படியாவது வெளியே கொண்டாந்துட்டா பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு பரவாயில்ல இது பண்ணணும்னு சொல்லி யார் யாராவதுக்கு பெரிய போலீஸ் அதிகாரியாக இருக்கிறவங்களுக்கு கூட கொஞ்சம் தெரிஞ்சவங்க ஒருத்தர் இருந்தார்.
சரி. ம். பரவாயில்லன்னு பரவாயில்ல கேட்டிருக்காங்க. ம். சரி. ம்.
அவர்கிட்ட சொல்லி எல்லாம் இது பண்ணி பார்த்துருக்காங்க.
ம்.
விண்ணப்பம் போட்ட போது அவங்க சீஃப் செக்ரட்டரியாக இருந்து இதெல்லாம் அந்த கடிதத்தில் இருந்திருக்கும்.
ரிஜெக்டட்னு போட்டு நான் பார்த்தேன், அந்த கடிதத்தை பார்த்தேன் நான். பார்த்தேன் பார்த்தேங்க. ஆ.
அதில் வந்து இது இப்போ பரவாயில்லாம் கொடுக்குறதுக்கு இது இல்லை, வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லி பதில் வந்து
சரி. அது எந்த காரணமும் சொல்லுங்க, ரிஜெக்டட்னு போட்டிருக்கேன், அவ்வளோதான்.
அதான் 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 ஆமாம்.
ம். சரிங்க.
அவங்கெல்லாம் பாதியில் இப்போ ஆறுமுகத்தையே வெளியே அனுப்பிச்சிட்டாங்க சேலத்திலிருந்து.
ஓஹோ சரி. ம்.
இவங்களால் சமாளிக்க முடியாதையே, உள்ளூரில் வச்சுக்கிட்டு சமாளிக்க முடியாதையே சில பேர்த்த ஒரு ஒரு பத்து பேர்த்த திமுககாரங்க எல்லாம் எல்லாத்தையும் வெவ்வேறு சிறைக்கு இப்போ வேலூருக்கும் மதுரைக்கும் அங்கே இங்கேன்னு அனுப்பிச்சாங்க.
ம். சரி. ம்.
அந்த மாதிரி அனுப்பிச்சதுக்கு அப்புறம் இங்கே கொஞ்சம் காலி இருந்தபோது கோசிமணியும் இவர் வைகோ அவங்கெல்லாம் சேலம் சிறைக்கு வந்தாங்க.
வைக்கோல். ம்.
அதில் இருந்து அவர் என்கிட்ட ரொம்ப நல்லா நெருக்கமாக வைகோ இப்போ இன்னைக்கு வரலும் அந்த
சரி சரி. ம். சரி. நல்ல மதி ம- மதிப்போடு இருக்காருங்க.
இதாக இருக்கார்.
ம். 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 பட் பழகிறதுக்கு நல்ல இனிய பண்பாளர்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
ம். சரி. ம். ஆ, அப்புறம் வந்து நீங்கள் ஊராட்சி மன்ற தலைவராக இருந்திருக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம். ஆ ஓ அப்போல்லாம் ஊராட்சிக்கு கூட இப்போ நம்ம நிற்கணுட்டு இது இல்லை, நிற்க வேண்டாங்கிறது தான் தீர்மானமே.
நிக்க ஆ. ஆமாம் ஆமாம்.
அது வந்து இங்கே இருந்த சூழ்நிலை என்னாச்சுன்னா, நம்ம கொஞ்சம் நம்ம நின்று இது வரணும் அப்படிங்கிற ஒரு இது மற்ற சில சூழ்நிலைகளை வச்சு பார்க்க வேண்டியது. அதில் எங்கள் அப்பாவும் அதில் பிரசிடண்டாக இருந்திருக்காரு இதுக்கு மே எனக்கு முன்ன.
சரி. ஓ சரி சரிங்க. ம்.
அப்புறம் ஐயாக்கிட்டே போய் சொல்லிவிட்டு கேட்டுட்டு தான் வந்து நின்னேன்.
அப்படிங்களா?
ஆமாம் ஆமாம்.
சரி சரி சரிங்க. ம்.
ரெண்டு அது ரெண்டாவது தடவை நிற்கிறேனுங்கிற போது ஐயாட்ட கேட்டால் எதுக்கு இதெல்லாம் அப்படின்னாரு இல்லையா. அதில் எனக்கு என்ன என்னாலேயே மெம்பராணி வந்தவன் எனக்கு விரோதமாக ஒரு ஓட்டு போட்டு இது பண்ணிட்டான். எங்கள் எனக்கு முன்ன குப்பையாண்டி பிள்ளைன்ட்டு ஒருத்தர் தலைவராக இருந்தார்.
சரி சரிங்க. ம்.
அவர் இறந்ததுக்கப்புறம் நான் இடைக்கால தலைவராக டெம்பரரியாக போட்டிருந்தாங்க. அப்புறம் மறுபடியும் ஒரு ரெண்டு மூணு மாதம் இருக்கிற போது ஒரு தேர்தல், தலைவர் தேர்தல் நடத்தணும்னு சொல்லியிருந்தேன்.
ம்.
அப்போ வந்து நான் பார்த்து அவருக்கு தலைவருக்கு ஓட்டு போடணுங்கிறதுக்காக வெளியே கொண்டு போய் வெளியூரில் வச்சு இவங்களெல்லாம் அஞ்சாறு பேர்த்த காப்பாற்றி கொண்டாந்து வச்சு அவன் எல்லாம் எல்லாம் ஓட்டு போட்டு இது பண்ணான்.
சரி சரிங்க.
அது என்னாச்சுன்னா இப்போ ரெண்டாவது தடவை இந்த இடைக்காலத்துக்கு ஒரு தேர்தல் நடத்தணும்னு சொல்லி நடத்துகிற போது ஒருத்தனை விலைக்கு வாங்கிட்டாங்க அவங்க.
ம்.
ஒரு இரநூறுவாயோ முந்நூறுரூவாயோ கொடுத்து இது பண்ணாங்க.
அந்த காலத்தில் ரொம்ப சீப் தானுங்க.
ரொம்ப சீப்பு. அப்போல்லாம் நம்ம காசே அவ்வளவு பெருசாக இல்லை, இது இல்லை. ஒரு தடவை வார்த்தை சொல்லிவிட்டோம்னா நான் அவனுக்கு சொல்லிவிட்டோம்னாப்பா நான் அவன் உங்களுக்கு இல்லை அப்படிங்கிற காலம் அது.
ஆமாம். ம்.
அப்புறம் அவங்க மறுபடியும் இது பண்ணாக்க என்கிட்ட வந்து சொன்னாங்க, அவன் ஒரு இரநூறுவா கொடுத்து அவனை இது பண்ணுறான்னா அவன் நம்ம இன்னொரு ஐம்பது ரூபாய் சேர்த்து கொடுத்து இது பண்ண காசு கொடுத்து நான் பிரசிடண்ட்டாக வரணும்னு அவசியம் எனக்கு இல்லை, போட்டு யாரோ வர்றேன் வரட்டும் அப்படின்னு சொல்லி இது பண்ணிவிட்டேன்.
சேர்த்து கொடுத்து.
அப்புறம் ஒரு ஓட்டில் நான் இதாகிட்டு தோத்துட்டேன்.
சரி. ம். ம்.
அது மூணு மாதம்தான்.
சரி சரி
அவனே சொல்லுவான் ஜெயிச்ச வந்த மூணு அமாவாசைக்காக நான் இது பண்ண வேண்டியதாக போச்சு அப்படி.
சரி.
அப்புறம் பின்னால் இது வர்ற போது அடுத்தாப்புல ஜென்ரலாக இப்போ தேர்தல் வந்தது.
ம். தேர்தல்
அப்போ என்னோட கூட நெருக்கமாக இருந்தவர் அந்த கட்சிக்காரங்கெல்லாம் சேர்ந்து, அப்போல்லாம் திமுக நமக்கு எதிர்ப்பு, அவங்கள எம்எஸ்என்ன
எதிர்ப்பு. ம். ம். ம்.
எனக்கு ரொம்ப நெருக்கமாகும். இன்னைக்கு அதுக்கப்புறம் கூட சாகிற போது கூட எல்லாம் நெருக்கம் தான்.
சரி சரி.
அப்போ அவங்க இந்த திமுக காரங்கெல்லாம் சேர்ந்து அவங்க எல்லாம் மனசை மாற்றி நிற்க எனக்கு போட்டியாக அவரை நிறுத்த வச்சுட்டாங்க.
ம்.
அப்போ தான் நான் இப்போ மறுபடியும் ஐயாக்கிட்டே போனேன், இந்த மாதிரி நிற்க வேண்டிய ஐயா சொன்னார், என்னத்துக்கு விட்டு தொலைச்சிட்டு போவேன்னாரு. எனக்கு நான் எனக்கு ஆசைப்பட்டேன், இப்போ நான் நிற்கலை. அவன் ஒரு ஓட்டு இது பண்ணி என்னை வந்து தோக்கடிச்சு விட்டான்.
ஆமாம். ஆ ம்
அப்போ நான் தோல்விக்கு ஆனவனா ஆயிட்டேன்.
ம் ம்
எனக்கு செல்வாக்கு இருக்குதா இல்லையான்னு நான் காமிச்சாகணும்.
சரி. ம் ம்
அதனால் நான் இந்த தடவை நின்று ஜெயிச்சுட்டு உடனே கூட நான் விட்டுட்டு வந்துடுறேன் அப்படின்னு நான் ஐயா கிட்ட, சரி சரி போய் என்னமோ பண்ணு அப்படின்ட்டார்.
சரி. சரிங்க சரிங்க.
அவர் சம்பந்தம்னு நாரச மட்டும் சம்பந்தம் கூட இருந்தார்.
ஆ சம்மந்தம். ம் ம் ம்
சண்முகம் ஜெயிச்சா தான் இங்கே வரணும்
ம் சரி.
அப்படின்னாரு அவர்.
ம்
நான் கண்டிப்பாக வருவேங்க இங்கே அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து இப்போ நின்னேன். அவர் இப்போ என்னோட ஃப்ரெண்டாக இருந்துட்டு எதிர்த்தாருன்னு சொன்னேன். அவர்கிட்ட கூட நான் நேரடியாகவே பேசினேன்.
ம் ம்
ஒரே ஒரு நாள் தேர்தலில் முடிஞ்சு தேர்தல் முடிவு சொல்லி மறாவது நாள் விட்டுறேன், நீயே இருந்துக்கிறதுனா கூட இருந்துக்க, எனக்கு இப்போ மக்கள்கிட்ட செல்வாக்கு இருக்குதா இல்லையாங்கிறது காமிக்கிறதுக்காக தான் நான் நிற்கிறேன்.
இருக்கா இல்லையா? சரி.
அவர் இல்லை இல்லை நீ பாட்டுக்கு நின்று நான் பாட்டுக்கு நிற்கிறேன்ட்டு. அப்புறம் நின்று பெரிய இதுலேயே வெற்றி நல்ல பெரிய செல்வாக்கோடவே வெற்றி பெற்றோம்.
இப்போ அந்த காலத்துலேயே வந்து ஆளை கடத்திட்டு போகிறது, பணம் கொடுக்குறதுலாம் தொடங்கிட்டாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அப்போ அது அது என்னன்னா இங்கே விட்டாக்கா இவன் அவன் கூப்பிடுவான் இவன் கூப்பிடுவான் அப்படின்னு அந்த நினப்பு தான்.
ம் ஆமாம் ஆமாம்மா. ம் சரி. ம். ஊராட்சி மன்ற தலைவராக இருந்து முக்கியமாக ரெண்டு பணிகள் வந்து உங்கள் காலத்தில் நடந்திருக்கிறதாக நான் படிச்சிருக்கேங்க. இப்போ நீங்களும் ஒரு பேட்டியில் சொல்லியிருக்கீங்க. முதலாவது வந்து இந்த நீர்ப்பாசன திட்டத்தை வந்து நிறைவேற்றியிருக்கீங்க. அது எப்படிங்க அது அந்த காலத்துலேயே அது சாத்தியமாயிருச்சு?
எது நீர்ப்பாசனம் பொது இதை கேட்குறீங்களா?
ஆ போது ஊர்.
ஒரு ஆமாம். அப்போது அப்போ லட்சக்கணக்கு தான் அந்த காலத்தில். அந்த லட்சக்கணக்கையே பஞ்சாயத்துலேருந்து கொடுக்க முடியாதபடிக்கு இதுக்கு வசதி வாய்ப்பு இல்லைங்கிறதுனால தள்ளி போய்கிட்டே இருந்தது. அது ஆற்றுலேருந்து தண்ணி ஊருக்கு கொண்டுட்டு வர்றதுன்னா ரொம்ப செலவாகும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டேன்.
ம்
ஆனால் அதுக்கு முன்னே பரமத்தியில் ஒரு ஊர், அங்கே ஊருக்கு தண்ணி கொண்டுட்டு போகிறது இதே இடத்துலேருந்து பொத்தனூர் ஆற்றுலேருந்து அங்கே பரமத்திக்கு கொண்டுட்டு போகிறதுக்கு ஒரு திட்டம் ஒன்று.
ம்
அங்கே அதுக்கு மாத்திரம் எப்படி இதாச்சுன்னா, அங்கே இருந்தவர் ஒருத்தர் மாரப்பவுண்டர்னு, அவர் வந்து இந்த பெரிய அதிகாரிகள் முதற்கொண்டு எல்லாம் ரொம்ப நெருக்கமான பழக்கம் உள்ளவர். அந்த வகையிலேயே அவர் விண்ணப்பத்தை கொடுத்து வச்சுருந்தார் ஒழிய, அப்பவும் அவங்களுக்கு அந்த பண பிரச்சனை வந்ததுனால ஏதாவது பார்க்கலாம் பொறு அப்படின்னு சொல்லி அவரை நிறுத்தி வச்சுட்டாங்க.
நாங்கள் போய் இங்கே கொடுத்ததுக்கு அப்புறம் விண்ணப்பத்தை கொடுத்ததுக்கப்புறம் சரி சரி இதையும் அதையும் ரெண்டு ஊரும் ஒன்றா போட்டு அங்கேருந்து இப்போ பரமத்திக்கும் பொத்தனூருக்கும் பொத்தனூர் வழியாக ப பரமத்திக்கு தண்ணி கொண்டுட்டு போகிறதுக்கு இது பண்ணலான்னு அப்படித்தான் அவன் ஆரம்பத்துலேயே வந்தது.
சரி. சரி. ம்.
அது வந்து சும்மா இது பண்ணல, எத்தனை நட நடக்கணும், எத்தனை பேர்த்த பார்க்கணுமோ அத்தனை பேர்த்தையும் பார்த்து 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 எங்களுக்கு சலிச்சே போச்சு.
சரி. சரி. ம்.
இருந்தாலும் அதை விடக்கூடாது அப்படிங்கிறதுனால இந்த ரெண்டு ஊருக்கும் சேர்த்து ஒரே திட்டமாக போட்டு ஏதாச்சும்.
ம். ம். போட்டாங்க. ம்.
இப்போ மறுபடியும் எல்லாம் தனித்தனியாக போயிட்டுது, பிரித்தாச்சு.
ம். பிரிச்சாச்சு. ம்.
இப்போ அது போடுற போது அந்த செலவை ஏற்றுக்கிற நிலைமையில ரெண்டு பஞ்சாயத்துமே இல்லை.
சரி, சரி. ம்.
அதனால் அப்போது நின்றுது. பின்னால் போட்டதுக்கப்புறம் சரியாயிட்டு இப்போ தனித்தனி திட்டமாக தான் இருக்குது.
சரி. இப்போ இதனால் எத்தனை ஏக்கர் நிலம் பாசன வசதி கிடைச்சிருக்குங்க?
இது வந்து நீங்கள் சொல்கிறது, நாங்கள் நீங்கள் சொல்கிற பாசன வசதி திட்டமல்ல இது.
ம். சரி.
நான் இப்போ சொன்னது ரெண்டும் குடிநீர், ஊருக்கு குடிநீர் இதுதான் அந்த திட்டம்.
குடிநீர். ம். குடிநீர். ம்.
இது இது வந்து எப்படிங்கன்னா வாய்க்காலில் இருந்து தண்ணி கிணத்துக்கு கொண்டுட்டு வந்து நம்ம கிணத்துக்கு கொண்டுட்டு வந்து அங்கேருந்து மோட்டரை வச்சு
சரி. எல்லா நிலங்களுக்கும்.
சுற்றுப்பக்கத்தில் இருக்கிற விவசாய நிலங்களுக்கு பாய்ச்சறதுக்குன்னு அப்போ செஞ்சது.
சரி.
அது என்னன்னா, அது நான் செஞ்ச இதில் இரநூறு ஏக்கர் அன்னைக்கு விவசாயம் செய்கிற அளவுக்கு அந்த ஸ்கீம் நான் போட்டிருந்தது இது பண்ணுச்சு.
ஓ! ம். ம். சரி. ம்.
அதில் இன்னும் மற்றவங்களும் அந்த காலத்துலேருந்து வேலைப்பகவுண்டர்னு ஒருத்தர் எம்எல்ஏ இருந்தார். அவர் காலத்தில் இருந்தே அதை
ம். ம்.
செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அவங்க அந்தந்த பகுதியில் அவங்கவுங்க எங்கே இருக்காங்களோ அது அது மாதிரி நம்ம ஊரில் நம்ம பகுதியில் நான் போட்டேன்.
செஞ்சுட்டு இருந்தாங்க. சரி. சரி. ம்.
அது வந்து அவங்கெல்லாம் இதனால் சம்பாரிச்சாங்க. ஒரு ஏக்கருக்கு இவ்வளவு கொடுத்துட்டு அவங்க தண்ணி இந்த லைன்ல இருந்து எடுத்துக்கினாங்க.
ம். ம்.
ஆனால் நான் போட்ட இதில் என்னாச்சுன்னா, நிலமெல்லாம் ரொம்ப மேடான இடமா போயிடுது.
சரி. ம்.
அது போய் போட்டுட்டு இங்கே போட்டுவிட்டு தண்ணி எடுத்து விட்டுட்டு அங்கே போய் சேர்றதுக்குள்ளே இங்கே நடுவில் உடஞ்சிரும். அது அப்படியே திருப்பி திருப்பி போட்டு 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 எனக்கு அந்த நஷ்டம்தான் வந்து ஒழி.
சரி. ம். ம்.
அதனால் நான் வந்து பெரிய இதாக இல்லை. பின்னால் அதெல்லாம் இதாகி இப்போ இரநூறு ஏக்கர் இன்னைக்கு அதெல்லாம் பாத்துறாங்க.
ம். ம்.
சில பேர் என்ன ஆச்சுன்னா, ஒரு ஏக்கராக வச்சுருந்தாங்கன்னாக்கா அதில் இப்போ வீடு கட்டுறதுக்குன்னு சொல்லி கொடுத்து அதில் லட்சக்கணக்காக சம்பாரிச்சிட்டாங்க.
ஓ! சரி, சரி. சரி, சரி.
எல்லாம் லட்சக்கணக்காக கோடிக்கணக்காக அதில் சம்பாரிச்சிட்டவங்களும் இருக்குது.
ம்.
இப்போ அதில் அந்த பகுதியில் வெறும் காடாக இருந்தது.
ம்.
இரநூறுவா முந்நூறுரூவா அந்த காலத்தில் ஏக்கர். இன்னைக்கு இரநூறு கோடி ஒரு ஏக்கர். அந்த மாதிரியான நிலைமை ஆயிட்டுது.
ம்.
ஊர் பார்த்தாலே இப்போ ஊர் பெரிய ஊராயிட்டு அடையாளமே தெரியல.
பெரிய ஊராயிருச்சு. ம்.
இப்போ எனக்கே இப்போ நான் தான் அந்த ரெண்டு மைல் மூணு மைல் வரலும் அந்த பக்கம் தண்ணி கொண்டு போய் விட்டோம்.
ம். சரி, சரி. ம்.
அதெல்லாம் இன்னைக்கு இது வேற ஒரு காரியத்துக்கு அந்த பக்கம் போனால் எனக்கே அடையாளம் தெரியல. அந்த மாதிரி ஊரெல்லாம் வளர்ந்து அங்கங்கே வீடு கட்டி அரண்மனை மாதிரி இப்போ எல்லாம் வீடு கட்டிருக்காங்க. இப்போ அவ்வளவு
ஆனா, அந்த இந்த வேளாண் மக்கள்லாம் அத நெனச்சு பார்க்குறாங்களா ஐயா?
அது நினச்சி பார்க்குறவங்க ரொம்ப கம்மி.
ம்.
எப்பவுமே நம்ம உதவி பெறவங்களில் அதை நினச்சி பார்க்குறவங்கங்கிறது ரொம்ப கம்மியான.
ம். குறைவு.
கிட்டத்தட்ட ஒரு முந்நூறுலேருந்து ஐநூறு பேர்த்துக்குள்ள எனக்கு சரியான இப்போ இது தெரியல.
சரி. ம்.
நம்ம ட்ரைனிங் ஸ்கூலில் இருந்து ட்ரைனிங் ஸ்கூலில் சேர்த்து விட்டு முந்நூறுலேருந்து ஐநூறு பேர் சேருங்க. அவ்வளோ பேர் நான் ட்ரெ ட்ரைனிங் ஸ்கூலில் சேர்த்து விட்டு ஆசிரியராக வந்தவங்க.
சேர்த்து விட்டுருக்கீங்க.
அதில் நினச்சி பார்க்குறவன் அதை எண்ணி பார்க்குறவங்கிறது ஒரு நாலஞ்சு பேர் கூட கிடையாது. எல்லாம் அவன் அவன் வந்தவன்னா மேலே போயிட்டான். அந்த காலத்தில் நம்ம இதுலேயே ஐம்பது ரூபா தான் அப்போது பணம் கட்டி சேரணுங்கிறது ஆரம்ப காலத்தில். அப்படியெல்லாம் வந்து கூட அவங்களுக்கு ஆமாம், அவங்கக்கிட்ட போய் நான் கெஞ்சினுவேன். ஒவ்வொருத்தர் யார் யார் பொறுப்பில் இருக்காங்களோ அவங்கக்கிட்ட போய் நம்ம தான் நமக்கு வா வாங்குறது மாதிரி வாங்கி வாங்கி கொடுத்த இது பண்ணேன்.
ஆ, ஆ.
அதை வந்து நினச்சி பார்க்குறவங்கன்னு ரொம்ப கம்மி தான்.
ரொம்ப குறைவு தான்.